Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2026 மாசி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு முயற்சிகள்லாம் டாப் லெவலாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. முயற்சிகள் இருக்குங்கய்யா, பலிக்குமா பலிக்காதா? கண்டிப்பாக பலிக்கக்கூடிய அமைப்பு. 7 3ஆம் பாவகங்கள் மிகுந்த பெரிய நல்ல சுபத்தன்மையோடு இருக்கின்ற அதே நேரத்தில் இந்த மாதத்தின் மிக முக்கியமான இரண்டு சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஒருங்கிணைந்து குருவின் பார்வையில் இருக்க பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய அந்த 9ஆம் பாவகம் சகலத்தையும் கொடுக்கக்கூடிய, வருமானத்தை கொடுக்கக்கூடிய, நிம்மதியை கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, உயர்வை கொடுக்கக்கூடிய, அதற்கு அத்தனைக்கும் காரணமான அந்த 9ஆம் பாவகம் பாவகாதிபதி எல்லாமே பெரிய அளவில் நல்லா இருக்கிறாங்க. 9 கூடியவர் அப்படியே 3ஆம் இடத்தில் அமர்ந்து, சூரியன் 3ஆம் இடத்துல இருந்தாலே பெரிய நன்மைகள் உண்டு. மாசி மாதம் எப்போவுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகளை கண்டிப்பாக செய்யாது. சூரியன் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருக்கும் பொழுது மட்டுமே நல்ல பலன்களை தருவார் என்கின்ற அமைப்பின் அடிப்படையிலும், சூரியன் சுபத்துவமாக இருந்தால் பெரிய வெற்றிகளை தருவார் என்பதன் அடிப்படையிலும், கடந்த காலத்தில் வெற்றிகளை ருசிக்க முடியாமல் வெற்றிகளை அனுபவிக்க முடியாமல் இருந்தவர்கள் அனைவருக்குமே நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், அந்த முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு ஒன்று டக்குன்னு வர்றது, அந்த வாய்ப்பை அப்படியே பிடித்து கொண்டு, சிக்கனை பிடித்து கொண்டு அப்படியே மேலேறி முன்னேறி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். பெரிய பெரிய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை சரியாகவே பிடித்து கொண்டு இது பண்ணுவீங்க. அடுத்து ஜூன் மாதம் உங்களுடைய ராசிநாதன் உச்சத்தை அடைய போகிறார். இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய கவலைகள் கண்டிப்பாக கிடையாது. எதிர்ப்புகள் எல்லாம் அடிபணியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி. எதிர்ப்புகள் அடிபணி உங்களுக்காக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். உங்களுடைய திறமைகளை பார்த்து விட்டு இவரை ஒன்றுமே பண்ண முடியாது, இவர் பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தாலே நமக்கு வந்து கொஞ்சம் நல்ல பேர் என்கின்ற மாதிரியாக எதிர்ப்புகள் எல்லாம் அடிபணியக்கூடிய தன்மைகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்தே ஆரம்பிக்கின்றன. ஆக மாசி மாதம் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சிலருக்கு தகப்பன் வழி உறவுகள் சிறப்பாக இருக்கும். சித்தப்பா, பெரியப்பா, அத்தைமார்கள் போன்றவர்களோடு கடந்த காலத்தில் இருந்து வந்த கசப்புகள் விலகக்கூடிய தன்மைகள் இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக அமைந்திருக்கின்றன. எதை பற்றியும் ஒரு விதமான ஒரு நெகட்டிவான அமைப்புகள், நெகட்டிவான எண்ணங்கள் இருந்தவர்கள் கூட அதையெல்லாம் அப்படியே தூக்கி தூர போட்டுட்டு நம்ம தான் ஜெயிப்போம், நம்ம தான் நல்லா இருப்போன்ற மாதிரியான பாசிட்டிவான எண்ணங்களுக்குள்ளே கண்டிப்பாக வருவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. கலைத்துறை, எழுத்துத்துறை, சோசியல் மீடியாவில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, வீடியோ போட்டு சம்பாதிக்கணும், இன்ஸ்டாகிராமில் அப்படி பார்க்கணும் இப்படி பார்க்கணும், வியூஸ் அதிகம் வச்சு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் திடீர் பிரபலம் அடையக்கூடிய அமைப்புகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உண்டு. ஏன்னா கீர்த்தி ஸ்தானம் வலுவாக இருக்குது பாருங்கள். 3ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து 3ஆம் அதிபதி வலுவாக சுபத்துவமாக இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அமைவதால் புகழடையக்கூடிய, திடீர் புகழ், திடீர் பிரபலம் கிடைக்கக்கூடிய அருமையான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாசி மாதம்.